வேலூர் முத்துரங்கம் அரசு கலைக் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்களின் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து வாயில் முழக்க போராட்டம். வேலூர் மாவட்டம் வேலூர் தாலுகா ஓட்டேரி அருகே வேலூர் முத்துரங்கம் அரசு கலைக் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்களின் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உடனடியாக நிறைவேற்ற கோரி கோஷமிட்டு பதாகைகளை கையில் ஏந்தி கல்லூரி எதிரில் வாயில் முழக்க போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பதினேழு ஆண்டுகள் முதல் சுமார் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிந்து வரும் தொகுப்பு ஊதிய கௌரவ விரிவுரையாளர்களின் ஐந்து அம்ச கோரிக்கைகள். ஒன்று. பதினேழு ஆண்டுகள் முதல் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக தொகுப்பு ஊதியத்தின் அடிப்படையில் பணி புரிபவர்களுக்கு உடனடியாக பணி நிரந்தரம் செய்திடவும். இரண்டு. உயர் நீதிமன்ற மதுரை கிளை ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது அந் தீர்ப்பின்படி ஐம்பத்தாறு யுஜிசி யுஜிசி வரையறுத்த மாத ஊதியம் ஐம்பத்தேழாயிரத்து எழுநூறு பைசா மாத ஊதியமாக உடனடியாக வழங்கிடவும். உயர் நீதிமன்ற எஃப் ஜனவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து பதினெட்டு ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது அரீர் மந்த்லி ஐம்பதாயிரம் நிலுவைத் தொகை ஆர் எஸ் பதினேழு பூஜ்ஜியம் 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 ஒவ்வொரு கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் நிலுவைத் தொகை பதினேழு லட்சத்தை உடனே வழங்கிட வேண்டியும். மூன்று. கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பெண்களுக்கு அரசு சலுகைகளுடன் மகப்பேறு பேறுகால விடுப்பு வழங்கிடவும். மார்டனட்டி லீவ் விடுமுறைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்தி விடுப்புகளை வழங்கிட வேண்டியும். நான்கு. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிஆர்பி கல்லூரி உதவி பேராசிரியர் எழுத்து தேர்வை உடனடியாக ரத்து செய்திடவும். ஐந்து. கௌரவ விரிவுரையாளர் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு விழுக்காடு நான்கு சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்கிட வேண்டி ஐந்துக்கும் மேற்பட்ட பல்வேறு கோரிக்கைகளை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பின்படி எங்களின் உழைப்பின் நிலைமையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென சுமார் எண்பது க்கும் மேற்பட்டோர் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டு பதாகைகளை கையில் ஏந்தி கோரிக்கைகளை நிறைவேற்ற கோஷமிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.